கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் வெளிப்படுத்துதல் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். இதோ வாசற்படியில் நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல அது வந்து லவோதிக்கேயா சபைக்கு அவர் எழுதும்போது எழுதின வசனங்கள். அதுல பாத்தீங்கன்னா கர்த்தர் பாத்தீங்கன்னா வாசல் தட்டுறாரு. யார் திறக்கிறாங்களோ அவங்க கூட உள்ள பிரவேசித்து போஜனம் பண்ணுகிறார். நம்ம இருதயத்துல கர்த்தர் வரும் பொழுது நம்ம வந்து கர்த்தருக்கும் பிசாசுக்கும் இடம் கொடுக்க முடியாது. ஒரு வீட்டுல ஒரு ஆள் இருக்க முடியும். அப்ப கர்த்தர் வரும்போது நீங்கள வேண்டாம்ப்பா ஏசப்பா வராண்டான்னா கதவு அடைக்கப்பட்டுடும். ஆனா யார் கதவு திறக்கிறாங்களோ அந்த ஆப்ஷனை நம்மள்ட்ட கர்த்தர் கொடுக்குறாரு. திறந்தால் அவனோடு போஜனம் பண்ணுவார். இந்த பூமியில சாட்சியில் வாழ்க்கை தருவார். இப்ப ஆனா பிசாசு வந்து தட்டிட்டு வர மாட்டான். நான் வரவா வரண்டா சொல்ல மாட்டான். அவன் ஆட்டோமேட்டிக்கா நீங்க வந்துருவான். அவன் வந்து ஆக்சுவலா திருடனா இருக்கான், அவன் வந்துருவான். ஆனா இயேசு கிறிஸ்து அவர் வந்து உனக்கு ஆப்ஷன் கொடுக்குறாரு. நீ கர்த்தரை ஏற்றுக்கொண்டால் அவன் இருதயத்துல வாரார். இயேசு கிறிஸ்து வரும்போது உன் இருதயத்துல வரும்போது உனக்கு மற்ற காரியங்கள், உலக காரியங்கள், பிசாசின் காரியங்கள் உள்ள வராது. ஒரு வீட்டுல ஒரு ஆள் தான் தலைவரா இருக்க முடியும். அவர் வரும்பொழுது நீ அவரோடு போஜனம் பண்ணும்போது இந்த பூமியில எல்லா பாவங்களையும் நம்ம ஜெயம் எடுப்போம். பூமியின் சகல காரியங்களும் நம்ம எடுப்போம். பூமியின் காரியம் நம்ம மேற்கொள்ளவே செய்யாது. நம்ம சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். இந்த பூமியில கடைசி வர நம்ம சாட்சியுள்ள காத்துக்கொள்வார். பரலோகத்துக்கு நம்ம ஆயத்தப்படுத்துவார். அதுக்கு நம்ம இருதய கதவை திறப்போம். கர்த்தருக்கு உள்ள இடம் கொடுப்போம். அதுக்கு இன்றைய தினத்தை ஒப்பு கொடுப்போம். அதுக்கு சாட்சியுள்ள வாழ்க்கை செய்வோம். பூமியில சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். பரலோகத்துக்கும் நம்ம ஆயத்தமாகவும் அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த கர்த்தர் கரத்தில் நம்ம அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.